கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவை வந்து ஆட்டோவில் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆமாம், எப்படி நீ வந்து கரெக்டாக வந்து அந்த துங்கா வந்து வந்துடுவான்னு சந்தேகப்பட்ட? எனக்கு அவங்க அண்ணி மேலே வந்து லைட்டாக வந்து டவுட் வந்துச்சு. ஏற்கனவே ஒரு தடவை வந்து அவங்கள வந்து நான் தீபா இருக்கிறப்ப அந்த இடத்த விசாரித்த மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதனால தான் எதுக்கும் யாருக்கிட்டேயோ சொல்லிட்டோம், நம்ம எதுவாக இருந்தாலும் கார்த்திக்கிட்ட வந்து நேரடியாக வந்து தீபாவை ஒப்படைக்கிறது தான் சிறந்ததுன்னு என் மனசில் பட்டதுனால அதனால தான் வந்து உனக்கு ஃபோனை போட்டேன். நீ நல்ல வேளை கரெக்டாக பண்ண, உன் வீட்டுக்கு வந்து துங்கா ஆளுங்களோட அழைச்சிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறப்ப பார்த்தியா நான் யோசிச்சது கரெக்டாக போச்சு. இனி வந்து ஐஸ்வர்யா இல்லை அவங்க அண்ணி இல்லை, கார்த்தியை தவிர்த்து வேறு எந்த இடத்துலையும் வந்து நம்ம தீபா வந்து யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, தகவலும் சொல்லக்கூடாதுன்னு உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு தீபா வந்து இந்த ஆசிரமத்தில் வந்து இருக்கிற அதிகாரிங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து அறிமுகப்படுத்தலான்ட்டு வராங்க. சிஸ்டர் தயவு செஞ்சு கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் தீபாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து இவங்கக்கிட்ட கேட்டோன்னே, சக்தி கிட்ட கேட்டோன்னே, உங்களுக்கு தீபாவை பற்றின தெரியுமா அப்படின்னோடனே, தாராளமாக தெரியுமே, தீபா வந்து ஒரு கம்பெனி மூலமாக வந்து பாட்டு பாடுறதுக்காக வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பாட்டு பாடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா, அப்போ வந்து நீங்கள் எனக்காக ஒரு உதவி மட்டும் செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அந்த கம்பெனியோட அட்ரஸை வந்து கொடுத்தீங்கன்னா நான் போய் வந்து விசாரிச்சிருவேன் அப்படின்னோடனே, குழந்தைங்களுக்காக வந்து தன்னோட மனசார ஃப்ரீயாக பாடி கொடுத்தவங்க இல்லையா, நான் நிச்சயமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசப்ஷனில் போய் வந்து கார்த்தியோட கம்பெனி அபிராமி கம்பெனியோட அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கினோடனே சக்தி வந்து நீ இங்கேயே இரு, நான் போய் வந்து அந்த கம்பெனியில் போய் வந்து விசாரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து அந்த பக்கம் துங்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ஏதோ சின்ன ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து கார்த்திகிட்டேருந்து மாட்டாமல் தப்பிச்சிட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் கார்த்திக்குங்கிறது யார் அப்படின்னு கேட்டப்ப, அது வேறு ஒன்றும் இல்லை, ஆனந்தோட தம்பி தான் அவர் அப்படின்னு சொன்னோம். ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு துங்காக்கு வந்து கார்த்தியை பற்றின விஷயம் தெரிஞ்சிருது. உடனே வந்து நம்ம வந்து வரப்போகிற தகவல் வந்து முன்கூட்டியே யாருக்கோ கிடச்சிருக்கு, அதனால தான் அந்த சக்தி தப்பிச்சு போயிருக்கா அப்படின்னோடனே, அது எனக்கு அங்கே இருக்கும்போதே தெரிஞ்சிருச்சு, சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஐஸ்வர்யாவை கிளம்பி வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. அதே சமயம் கார்த்தி வந்து இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே கீதா வந்து இந்த மாதிரி துங்கா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க, இங்கே வீட்டுக்கு எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்குறப்ப வந்து, இல்லை ஆனந்தோட ஃப்ரெண்டு போல், அதான் வந்து அவர் அழைச்சிட்டு வந்திருந்தார், அவர் உங்களை பார்த்துட்டாரா அப்படின்னு கேட்க, இல்லை பார்க்கல அப்படின்னோடனே, தீபா இருக்கிற இடத்துக்கு கூட இந்த துங்கா தேடி வந்திருந்தான், நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.